அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தொகுத்தறி மதிப்பீடு, அதாவது அரையாண்டு தேர்வு ஆறாம் வகுப்புக்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்பு, அதாவது SCERT மூலமாக ஸ்கூல்ஸ்க்கு ஆன்லைன் அனுப்புனா, அதாவது middle school, maximum high school higher secondary ஸ்கூலுக்கு இருக்க வாய்ப்பில்லை, நடுநிலை பள்ளிகளுக்கு ஆன்லைன் மூலமாக அனுப்பப்பட்டு அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வைத்த அந்த கேள்வித்தாள் மற்றும் அந்த கேள்வித்தாளுக்கான விடை குறிப்பு, அந்த விடை குறிப்புமே வந்து ஆன்லைன் மூலமாக பள்ளிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட விடை குறிப்பு, இந்த ரெண்டையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது 60 மதிப்பெண்களுக்கான கேள்விகள், 23, 26 ஒரு மதிப்பெண் கேள்விகள், அடுத்து வந்து 7 2 மதிப்பெண் கேள்விகள், சரிங்களா? 7 2 மதிப்பெண் கேள்விகளும், அதற்கு அடுத்தபடியாக 5 மதிப்பெண் கேள்விகள். 5 மதிப்பெண் கேள்வி எத்தனைன்னு பார்க்கலாமா? 20 2 மதிப்பெண் கேள்விகள் கணினியின் கூறுகளை எழுதுக வரைக்கும் 2 மதிப்பெண் கேள்விகள் வருது. அடுத்த பார்த்தீங்கன்னா 36லேருந்து 5 மதிப்பெண் கேள்வி, 4 5 மதிப்பெண் கேள்விகள் எழுதணும். மின் கடத்திகள், அறிதிர் கடத்திகள். அடுத்து வந்து மாற்றங்கள், மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டு மெதுவான வேகமான மாற்றம். மெதுவாக மாற்றம்னா நகம் வளர்தெல்லாம் வரும், வேகமான மாற்றம்னா பட்டாசு வெடித்தெல்லாம் வரும். அடுத்து வந்து மீன் காட்சியகத்தில் தொட்டியில் உள்ள தாவரங்களை நீக்கினால் என்னவாகும், இது நாளமில்லா சுரப்பி மண்டலம், இதெல்லாம் அங்கேருந்து 5 மதிப்பெண் கேள்விகள் வந்து 4 கேள்வி எழுதலாம். அடுத்து வந்து இதற்குண்டான விடை குறிப்புகள் வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. அவங்களே வந்து ஆன்லைன் மூலம் அனுப்பிய விடை குறிப்புகள். 8 தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து வந்து 5 கோடிட்ட இடங்களை நிரப்புக, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 5 கேள்விகள் வெப்ப தொடர்பில், மின்னோட்டம், கரைதல், ஆக்சிஜன் மற்றும் கழிவு நீக்கம் ஆகியவை. அடுத்து சரியாக தவற 5, முதல் 3 தவறு, அடுத்த 2 சரின்னு வரும், சரிங்களா? அடுத்து பொறுத்துக. இதயம் வந்து பெரிகார்டியல் திசு, மைட்டோகாண்ட்ரியா ஆற்றல் உற்பத்தியாளர், கார்பன் டை ஆக்சைடு ஒளிச்சேர்க்கை, பனிக்கட்டி 0 டிகிரி செல்சியஸ், புவி வந்து நற்கடத்தி. அடுத்து ஒப்புமை தருக, மீள் கார்பன் டை ஆக்சைடு சேமிப்பு கிடங்கு. அடுத்து வந்து 2 மதிப்பெண் கேள்விகள், அது 7 2 மதிப்பெண் கேள்வி எழுதணும் இல்லைங்களா? மொத்தம் 10 கேள்வி கொடுத்து 7 கேள்வி கேட்டிருந்தாங்க. இது வந்து மின் சுற்று. அடுத்து வந்து கரைசல். அடுத்து நாம் மேலே செல்ல செல்ல புவியீர்ப்பு விசை குறைவதால் அதிக அளவு காற்றினை புவியால் ஈர்க்க முடியாமல் போகிறதுன்னு வருது. செல்லின் முக்கிய உட்கூறுகள். அடுத்து வந்து பசுங்கணிகம் ஏன் உணவு தொழிற்சாலை அழைக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி. அடுத்து கணினி கூறுகள் பார்த்தீங்களா, இன்புட்டு, அவுட்புட்டு, சிபி, இந்த 3 பார்த்தோம். அதுக்கடுத்து 5 மதிப்பெண் கேள்விகள். ரயில்வே தண்டவாளம் அமைக்கும் போது 2 பாலங்களுக்கு இடையே ஏன் இடைவெளி விடப்படுகிறது அப்படின்னா, வெயில் காலங்களில் இரும்பு வந்து விரிவடையும், விரிவடைகிறதுக்கு அந்த கேப் இருக்கணும். கேப் இல்லைன்னா என்னாகும், வளைஞ்சிரும். வளைஞ்சுன்னா ரயில் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கேப் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து ஒவ்வொரு மாற்றத்திற்கும் உண்டான எடுத்துக்காட்டு. மெதுவான மாற்றம்னா நகம் வளர்தல், முடி வளர்தல். அடுத்து வந்து வேகமான மாற்றம்னா பலூன் வெடித்தல், கண்ணாடி உடைதல். மீள் மாற்றம்னா தொட்டாசினிங்க தாவரம், ரப்பரை இழுக்கிறது, பனிக்கட்டி உருகிறது. மீளா மாற்றம்னா பால் தயிராக மாறுறது. அடுத்து வந்து மாவிலிருந்து இட்லி தயாரிக்கிறது.
அடுத்து வந்து இயற்பியல் மாற்றம்னா பனிக்கட்டி உருகுதல், உப்பு அல்லது சர்க்கரை கரைசலாக மாற்றுவது. வேதியியல் மாற்றம்னா மரம் எரிதல், சோளம் பொரிதல் போன்றவை. அடுத்து இயற்கையான மாற்றங்கள்னா புவியின் சுழற்சி, மழை பெய்தல் ஆகியவை. மனிதனால் ஏற்படும் மாற்றங்கள்னா சமைத்தல், காடுகளை அழித்தல், பயிரிடுதல் இதெல்லாம். விரும்பத்தக்க மாற்றங்கள்னால் நம்மளுக்கு நல்ல மாற்றங்கள், காய் கனியாதல், பருவநிலை மாற்றம் இதெல்லாம். விரும்பத்தகாத மாற்றம் என்னது? பழம் வந்து கெட்டு போகிறது, காய்கறிகள் கெட்டு போகிறதெல்லாம் வரும். அடுத்து வந்து தாவரங்கள் வந்து ஆக்சிஜன் அளவை அதிகரிப்பதன் CO2, அதாவது மீன் தொட்டி இருக்க தாவரங்கள் நீக்கினா என்ன ஆகும்னு கேட்டாங்க இல்லைங்களா, அதற்குண்டான விடை. அதற்கு அடுத்தபடியாக செல்லின் பாகமும் முக்கிய பணிகளும், செல் சுவரின் பணி என்ன, செல் சவ்வின் பணி என்ன, சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா, பசுங்கணிகம் ஆகியவற்றின் பணிகள் பற்றி கொடுத்துருக்குறாங்க. அதற்கடுத்தது கடைசி கேள்வியாக நாளமில்லா சுரப்பி மண்டலம், சரிங்களா? இந்த விடை குறிப்பை பயன்படுத்தி ஆசிரியர்கள் வந்து பேப்பரை திருத்துறதுக்கும், மாணவர்கள் வந்து தாங்கள் எழுதி விடைகளை சரிபார்த்து தாங்கள் எத்தனை மதிப்பெண் பெறுவோம் என கணக்கிடுவதற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பார்ப்பதற்கு நன்றி, வணக்கம்.